இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் ஒற்றை குடியுரிமையை ஏற்படுத்த முன்மாதிரியாக பின்பற்றப்பட்ட நாடு எது? Option A Britain, option B Canada, option C America, option D Canada மற்றும் பிரிட்டன். இந்திய அரசியலமைப்பில் ஒற்றை குடியுரிமையை ஏற்படுத்த முன்மாதிரியாக பின்பற்றப்பட்ட நாடு எது? சரியான பதில் கனடா மற்றும் பிரிட்டன். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு பிரிட்டனின் அரசியலமைப்பிலிருந்து பின்வரும் எந்த முறையை கடனாக பெற்றது? ஆப்ஷன் ஏ ஆட்சித்துறை சட்டமுறை, ஆப்ஷன் பி கூட்டாட்சி முறை, ஆப்ஷன் சி பாராளுமன்ற முறை, ஆப்ஷன் டி அதிபர் முறை. இந்திய அரசியலமைப்பு பிரிட்டனின் அரசியல் அமைப்பிலிருந்து பின்வரும் எந்த முறையை கடனாக பெற்றது? சரியான பதில் பாராளுமன்ற முறை. மூன்றாவது கேள்வி, கீழே குறிப்பிட்டவைகளில் அடிப்படை கடமை எது? ஆப்ஷன் ஏ குடும்பத்தை காத்தல், ஆப்ஷன் பி தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்துதல், ஆப்ஷன் சி ஓட்டுரிமையை நடைமுறைக்கு கொண்டு வருதல், ஆப்ஷன் டி குழந்தைகளுக்கு கற்பித்தல். கீழே குறிப்பிட்டவைகளில் அடிப்படை கடமை எது? சரியான பதில் தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்துதல். இன்னைக்கான கடைசி கேள்வி, நமது இந்திய அரசியல் அமைப்பின்படி யார் தலைமையில் மத்திய அரசு செயல்படும்? நமது இந்திய அரசியல் அமைப்பின்படி யார் தலைமையில் மத்திய அரசு செயல்படும்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி தலைமை நீதிபதி, ஆப்ஷன் சி சபாநாயகர், ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். நமது இந்திய அரசியல் அமைப்பின்படி யார் தலைமையில் மத்திய அரசு செயல்படும்? சரியான விடை குடியரசுத் தலைவர்.